வணக்கம் பிள்ளைகளே.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது இந்த வீடியோவில் தரம் 3 தரம் 4 மாணவர்களுக்கான நுண்ணறிவு வினாக்களை பார்க்க போகிறோம். இதில் பயிற்சி 5க்குரிய வினாக்களை நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட், எங்கள் அபிநயன் முதலாவது கேள்வியை வாசிங்க. அப்போ தலையங்கத்தை.
அடுத்து வரும் உருவை தெரிவு செய்வோம்.
ஓ, அடுத்து வரும் உருவை தெரிவு செய்வோம். ரைட், அடுத்து வார உருவை நாங்கள் தெரிவு செய்ய போகிறோம். அப்போ இதில் பாருங்க, முதலாவதுல இந்த ஒரு கருப்பு புள்ளி வட்டம் இருக்குல்ல, இந்த வட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் இங்கால வந்திருக்குது. அது நகர்ந்து இங்கால வந்திருக்கு. இனி அது அந்த வட்டம் என்ன செய்ய போகுது, கீழே நகர்ந்து இங்கே வந்திருக்கு. இனி இந்த கருப்பு வட்டம் நகர்ந்து எங்கே வரப்போகுது, இந்த மூலையில் வரப்போகுது. அப்போ விடை எது? இரண்டாவது விடை சரியான விடை. இப்போ இரண்டாவது விடைக்கு நீங்கள் என்ன செய்ய வேணும்? என்ன செய்ய வேணும்? இரண்டாவது விடைக்கு கோடுட வேணும்.
கோடிடணும்.
இரண்டாவது விடைக்கு கோடுட வேணும். அப்போ இரண்டாவது விடைங்கிற நீங்கள் கோடு போட்டு விட்டீங்கன்னா சரி. அடுத்த ரெண்டாவது கேள்விக்கு போவோம். ரெண்டாவது கேள்வி எங்கள் அபிநயம் சொல்லுங்க. அவன் ரெண்டாவது கேள்வியில் எப்படி வந்திருக்குது?
இந்த வட்டத்துக்குள்ள முக்கோணி வந்திருக்கு. இனி முக்கோணிக்குள்ள வட்டம் வரும். இனி வட்டத்துக்குள்ளுக்க சதுரம் வந்திருக்கு. இனி சதுரத்துக்குள்ளுக்க வட்டம் வரும்.
ரைட், எப்படி என்று பார்ப்போம். இங்கே இருக்கிற வட்டம், அந்த முதலாவது உருவில் இருக்கிற இந்த வட்டம் உள்ளே போயிருக்குது. அந்த வட்டம் உள்ளே போய் இந்த உள்ளே இருக்கிற இந்த முக்கோணம் வெளியில் வந்து இந்த உருவம் வந்திருக்குது. அதை நீங்கள் அவதானிங்க பாருங்க. இந்த வட்டம் இருக்குது தானே, இந்த வட்டம் இதான, இந்த வட்டம் என்ன செய்யுது, உள்ளே வந்திருக்குது. அதே மாதிரி இந்த முக்கோணம் உள்ளே இருக்கிற முக்கோணம் வெளியில் வந்திருக்கு. அதே போல தான் இதையும் பார்க்க வேணும். இந்த சதுரம் என்ன செய்ய போகுதுன்னா வெளியில் வரப்போகுது. இந்த வெளியில் இருக்கிற வட்டம் உள்ளே போக போகுது. அப்போ எது விட? முதலாவது விடை சரியான விடை.
அதாவது
அடுத்த மூன்றாவது கேள்விக்கு போவோம். மூன்றாவது கேள்வியை பாருங்க. மூன்றாவது கேள்வி என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒவ்வொரு சதுரங்கள் இல்லாமல் போகுது பாருங்க. இதில் பாருங்க, இந்த மேலே இருக்கிற இந்த என்ன சதுரம் இல்லாமல் போகுது. இந்த சதுரம் இல்லாமல் போய் இரண்டாவது உருவம் வந்திருக்குது. இனி இரண்டாவது உருவத்தில் இருக்கிற இந்த சதுரம் இல்லாமல் போய் மூன்றாவது உருவம் வந்திருக்கு. இனி மூன்றாவதுல இந்த சதுரம் இல்லாமல் போய் எது விடையாக வரும்?
இரண்டாவது.
இரண்டாவது விடை வரும். அந்த நான்காவது கேள்வியை பார்ப்போம். நான்காவது கேள்வி அவதானிச்சு கொள்ளுங்க. நான்காவது கேள்வி என்ன தந்திருக்கு கஸ்மியா? இது என்னன்னு சொல்றது? இதுக்கு ஒரு பேர் இருக்கு. என்ன பேர் இதுக்கு?
எண் சட்டம். இது எண் சட்டம். சரி, எண் சட்டம் தந்திருக்கு. எண் சட்டத்தை வச்சு கேள்வி பாருங்க. 10 இடத்தை அவதானிங்க. இதில் 1 இருக்கு, இங்கே 2 இருக்கு, இங்கே 3 இருக்கு. இனி 10 இடத்துல எத்தனை வரணும்? 4 வரணும். 10 இடத்துல என்ன வரணும்?
4
4 வரணும். ஒன்றின் இடத்தை அவதானிங்க. இதில் 1 இருக்கு, இங்கே 3 இருக்குது. அப்போ எத்தனை கூடி இருக்குது? ஒன்றோட எத்தனை கூடி இருக்கு? 2 கூடி 3, 2 கூடி 3.
ரெண்டு ரெண்டு வந்து 3
இனி இந்த மூன்றோட 2 கூடி எத்தனை வரணும்? 5 வரணும்.
5
அப்போ சரியா, இந்த மூன்றோட என்ன செய்யணும்? இந்த ஒன்று இடத்துல இருக்கிற இந்த மூன்றோட 2 கூடி 5 வந்துடும். இங்கே வேறு 1 2 3 4 5 இருக்கு. இனி அப்போ என்ன ஐந்தோட எத்தனை கூடணும்? ஐந்தோட எத்தனை கூடணும்?
7 2
7 கூடணும். 2 கூடி 7 வரும். 2 கூடி 7 வரும். அப்போ எது விடையாக வருது என்று பார்ப்போம். சரியா, விடையை பார்ப்போம். விடையில் அவதானிங்க. முதல்ல எத்தனை வரணும்? 4 வரணும், அப்புறம் 7 வரணும்.
4
அப்படி இருக்கிற விடை எது?
மூன்றாவது
மூன்றாவது விடை சரியான விடை. அடுத்து அஞ்சாவது வினாக்கு போவோம் பாருங்க. அஞ்சாவது வினா பாருங்க. ரைட், அஞ்சாவது வினா பாருங்க. அஞ்சாவது வினால பாருங்க, அம்புக்குறி இருக்கு. இந்த அம்புக்குறி எங்க பாக்குது? எந்த திசை பக்கம் பாக்குது?
வடகிழக்கு,
வடகிழக்கு. அப்புறம் இந்த அம்புக்குறி எங்க பாக்குது? எங்க?
தென்கிழக்கு,
தென்கிழக்கு. இது எங்க பாக்குது? தென் மேற்கு.
மேற்கு, மேற்கு.
இனி எங்க பார்க்கணும்? வடமேற்கு பார்க்கணும். அப்ப இதை விட இரண்டாவது விட சரியான விட. சரியா, அடுத்தது ஆறாவது கேள்வி போவோம். தரு. தரு என்னன்னு சொல்றது? விருட்சம் என்று ஒத்தத்தை சொல்லுவோம். அப்ப பறவை என்னன்னு சொல்லுவோம்?
புல்.
புல். அது ரெண்டாவது, முதலாவது இல்லை ரெண்டாவது. இப்போ ரெண்டாவது விடைகளை போடணும். சரி, அடுத்த கேள்வி போவோம். அடுத்ததை பாருங்க, அபிநயம். அடுத்த அபிநயம் தான் சொல்ல வேணும். ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி என்னென்னு வந்திருக்கு?
இதுல பி வந்திருக்கு, அது கியூ ஆர், அது Q R S R S T
சரி, அப்போ எப்படி என்று பார்ப்போம் பிள்ளை பாருங்க எல்லாரும். எப்படி என்று நாங்கள் அதை பெருசாக்கி போட்டு அதை சொல்கிறோம் பாருங்க. இதில் பாருங்க, PQR இருக்கு. இதில் பி இல்லா போய் இந்த பி என்ற எழுத்து அடுத்த கட்டம் ரெண்டாவதுல இல்லா போய் QRS என்று வந்தது. இனி இங்கே என்ன இல்லா போகுது? ஆர் இல்லா போய் என்ன வர போகுது? என்ன ஆறா கியூவா?
Q
Q இல்லா போய் RST என்று வரப்போகுது. இனி ஆர் இல்லாமல் வந்து ST என்னென்னு வரும்? You என்று வரும்.
U U முதலாவது.
ST U என்று. அப்போ எது விட? முதலாவது விட சரியான விட.
அடுத்த எட்டாவது கேள்வியை பார்ப்போம். எட்டாவதும் அதே மாதிரி தான் பாருங்க. இதில் 5 இருக்குல்ல, 5 இருக்குது. இந்த 5 என்ன செய்யப்படுது? பின்னுக்கு போயிருக்கு. இங்கே பாருங்க, 5 பின்னுக்கு போயிருக்கு, 5 பின்னுக்கு
பின்னுக்கு போய் பின்னுக்கு
பின்னுக்கு போயிடு.
போயிருக்கு, 5 பின்னுக்கு போயிருக்கு. அதை மட்டும் அவதானிச்சிங்கன்னா சரி. 5 எங்கே போகுது?
பின்னு.
பின்னுக்கு.
பின்னுக்கு
அப்போ இந்த 6 எங்கே போகுது? பின்னுக்கு போனால் எந்த விடையாக வரும்? 8. மற்றது மாறாது, 8 5 4 இருக்கும். அது விட இரண்டாவது விடையாக அமையும்.
ரெண்டு.
சரியா? அடுத்த சிறுவன் சிறுமி எதிர்பார்ச்சொல் உங்களுக்கு தெரியும். சிறுவன் சிறுமி எனின் கணவன் கெஸ்மிகா கணவன் கணவன் சிறுவன் சிறுமி அசன் கணவன் கனவி இல்லை, கனவி இல்லை, இது மனைவி.
சிறுமி.
யாரு?
மனைவி.
மனைவி. எது?
மேலே.
மனைவி. அடுத்த 10வது கேள்வியை பார்ப்போம். இதை நீங்கள் பிரதியிட்டு பார்க்கலாம். சரியா? இது என்ன கெஸ்மியா சொல்லுங்க. செவ்வகத்துக்கு எத்தனை தந்திருக்கு? செவ்வகத்துக்கு 5.
5.
அப்போ இதில் 5 வரும். ரைட். அப்போ 5 வரும். அடுத்த முக்கோணத்துக்கு எத்தனை தந்திருக்கு? 3. எத்தனை?
3.
3. ரைட். அடுத்த இந்த வட்டத்துக்கு எத்தனை வந்திருக்கு? 4. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? 5ஐயும் 3ஐயும் முதல்ல கூட்டணும். 5 3 எத்தனை?
8.
8. 8ல இருந்து என்ன செய்யணும்? 4 கழிக்கும். 8ல 4 போனால் 4.
4.
எத்தனை?
4.
4 வரும். அப்போ விட இது மூன்றாவது விட வரும். சரியா? அடுத்தது பாருங்க, 11வது கேள்வி. ABCD என்று இருக்குது. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்றதை நல்லா அவதானித்து பாருங்க. என்ன செய்யப்படுதுன்றதை அவதானிங்க. முதல் 2 எழுத்துக்களை நீக்கப்படுது. இங்கே பாரு, இதில் 2 எழுத்து நீக்கப்பட்டு அடுத்தது இந்த இருக்கிற 2 எழுத்தோட இன்னும் ஒரு 2 எழுத்து ஆங்கில எழுத்து சேருது பாருங்க. அப்போ டியோட என்ன சிஎன்டியோட என்ன சேரப்போகுது? இயும் எஃப்பும் சேரப்போகுது. இனி நாங்கள் இதில் எதை நீக்க வேணும்? சிஐயும் டிஐ நீக்கினோம்டா EFGH என்று பேர்.
D F G H
இனி இதில் எதை நீக்கணும்? இஐயும் எஃப்ஐ நீக்கினோம்டா GHIJ.
G H I J.
எது எது விட?
முதலாவது.
முதலாவது விட. சரியா? முதலாவது விட. அடுத்த கேள்வி, ஞாயிறு புதன் சனி. அப்போ இது என்ன நடக்குதுன்னா இடையில நாட்கள் இல்லாமல் போகுது. ஞாயிறு ரெண்டேக்குல ஞாயிறுக்கு அடுத்து என்ன என்ன கிழமை? ஞாயிறுக்கு அடுத்த கிழமை அடுத்த நாள் திங்கள்.
திங்கள்.
அது திங்கள். செவ்வாய் இல்லை, செவ்வாயும் இல்லாம போய் புதன் வருது. அப்ப 2 நாள் இல்லாம போகுது.
இல்லை.
இப்போ இந்த ஞாயிறுக்கும் புதனுக்கும் இடையில 2 நாட்கள் இல்லாம போகும். அந்த 2 நாட்களும் என்ன? சனியா திங்களா? திங்கள் செவ்வாய் இல்லாம போகுது.
திங்கள்.
இனி புதன் வருது. புதனுக்கு பிறகு வியாழன் வெள்ளி இல்லாம போய் என்ன வருது? சனி வருது.
சனி.
இனி சனியில ஞாயிறும் திங்களும் இல்லாம போய் என்ன வரப்போகுது?
செவ்வாய்.
செவ்வாய் வருது. அப்போ மூன்றாவது விட.
செவ்வாய்.
சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். 13வது கேள்வி. இந்த 13வது கேள்வியை பாருங்க, அது ஒரு பிள்ளையாக அமைந்திருக்க கேள்வி. இந்த பாதிப்பு என்றதில் இங்கே பாருங்க, பூனாவும் உப்பண்ணாவும் அப்படியே இருக்கு. இந்த தீனா இங்கே இடம் மாறி முன்னுக்கு வருது, புதுசாக கையெண்ணாண்டு எழுத்தொண்டு வருது. ஆனால் இங்கே அப்படியே பார்க்கலாம் நாங்கள் பாருங்க, இந்த ரெண்டு எழுத்தும் கடைசி ரெண்டு எழுத்தும் மாறாமல் இருக்கும். அப்படி சொல் என்ன இங்கே இல்லை. அதால் நாங்கள் அந்த கேள்வியை ஓப்பன் ஆக விடலாம். அடுத்த 14வது கேள்வி அபிநயம் வாசிங்க.
இன்று 15ஆம் திகதி வியாழக்கிழமை எனின் நாளை மறுதினம் எத்தனையாம் திகதியாகும்?
கேள்வியை வடிவாக வாசிக்கணும். இன்று 15ஆம் தேதி வியாழன் எனின் நாளை மறுதினம் என்ன கிழமை என்று கேட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, இன்று என்ன கிழமை? இன்று என்ன கிழமை?
வியாழன்.
அப்போ இன்று வியாழன். அப்போ இன்று வியாழன். இன்று என்ன கிழமை? இன்று வியாழன். அப்போ எல்லாம் அவதானிச்சு கொள்ளுங்க, இன்று வியாழன். சரியா? இன்று என்ன வியாழன். இன்று என்ன கிழமை?
வியாழன்.
வியாழக்கிழமை. அப்போ இன்று வியாழன் என்றால் வீணா போட்டுக்கொள்ளுங்க. வியாழன் எத்தனாம் தேதி?
15.
15 என்று போட்டுக்கொள்ளுங்க. சரியா? அதை இன்று வியாழன் என்றால் நாளை என்ன? எங்களுக்கு என்ன கிழமை? நாளை வெள்ளி.
வெள்ளி.
வெள்ளி. அது அடுத்த நாள் சனி.
சனி.
அப்போ இன்று நாளை, நாளை மறுதினம். நாளை மறுதினம் என்ன கிழமை? சனிக்கிழமை. அப்போ இன்று 15 என்றால் நாளை 16, நாளை மறுதினம் 17.
17.
அப்போ 17 விடையாக வரும்.
17.
அது 17 தேதி விடையாக வரும். சரியா? 17ஆம் தேதி விடையாக வரும். அடுத்த பாப்பம், பாலா ஓர் ஆண் ஆவான். பாலா ஓர் ஆண் ஆவான். அவனின் ஒரே சகோதரன் கமலன் ஆவான். அப்ப பாலாவுக்கு ஒரே ஒரு சகோதரன் இருக்கிறார். சகோதரன் என்றால் அண்ணாவும் இருக்கலாம், இல்லாட்டி தம்பியாவும் இருக்கலாம். அப்போ பாலாவும் இந்த கமலனும் சகோதரர்கள், ஒன்றா பிறந்த உடன் பிறப்புகள் என்று சொல்லப்படும். கமலா ஆண்டோர் ஆவாரா? கமலா பாலாவின் என்ற என்ன சகோதரி. சகோதரி என்ற அக்காவா இல்லை தங்கச்சியாக இருக்கலாம். மிமலா கமலானுக்கு சகோதரி. மிமலான்ற ஒரு ஆள் இருக்கிறா, கமலனுக்கு சகோதரி என்று சொன்னா பாலாக்கும் சகோதரி தான் ஆவா. இதற்கேற்ப மிமலாவுக்குள்ள சகோதரர் எண்ணிக்கை 2. யார் யார் சகோதரர் அப்படின்னு சொல்லுங்க. மிமலாவுக்குள்ள சகோதரர் யார் யார்? யார் அந்த 2 சகோதரரும்?
பாலா.
பாலா,
கமல்.
கமலா. சகோதரி யாரு? கமலா.
கமலா.
ரைட். அப்போ எத்தனை சகோதரன் எத்தனை, சகோதரி எத்தனை?
ரெண்டு சகோதரன்.
சகோதரன் சகோதரி ஒன்று.
ஒன்று.
அந்த 16வது கேள்வியை பாருங்க. பின்வரும் செய்கையை அவதானித்து வினாக்களுக்கு விடை தருக. நீங்கள் சிம்பிளாக போட்டு கண்டுபிடிக்கலாம். இது கூட்டல் தான். அப்போ எம்எம் ஒரே இலக்க என்ன ஆங்கில எழுத்து இருக்கு. அப்போ 3 3. அப்போ எம்முக்கு எத்தனை?
3.
3 நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. என்ன இங்கே 6 இருக்குது. அப்போ 2க்கு சமனாக பங்கிட்ட மாட்டோம். 3 3. இனி இங்கே எம் இருக்குது தானே, கேக்கு தானே கேட்டிருக்கு. அப்போ 8 எல்லாம் இருக்குது. 8ல் 3 போனால் எத்தனை? 8ல் 3 போனால் எத்தனை?
5.
5. வேகமாக சொல்கிறோம். 8ல் 3 போனால் 5. அப்போ எம்முக்கு கேக்கு எத்தனை? 5 படியாக. விளாங்கிட்டா? அடுத்த கேள்வி 17வது கேள்வியை பாருங்க. இங்கே பாருங்க, 1 2 3. இனி எத்தனை வர போகுது? 4 வர போகுது. எங்களுக்கு அது தேவையில்லை, இதைத்தான் கண்டுபிடிக்க சொல்லி. 2 4, 2ஓட 2 கூடி 4, 4ஓட 2 கூடி 6.
6.
இங்கே 4 இருக்குது. 4ஓட 4 கூடி 8, 8ஓட 4 கூடினா 12. அப்போ இது விட 12 விடையாக வரும்.
12.
அடுத்த குளம் தண்ணீர் போல் அடுப்பு.
நெருப்பு.
ஓ, குளத்தில் என்ன இருக்கும்? தண்ணீர் இருக்கிற அடுப்புல என்ன இருக்கும்? நெருப்பு இருக்கும்.
நெருப்பு.
என்ன இருக்கும்? நெருப்பு. நெருப்பு தெரியுமா அசனுக்கு? நெருப்பு சுடுமா சுடாதா? சுடும். நெருப்பு. அடுத்த 19வது கேள்வியை பாருங்க. சரி, எங்க அபிநயம் சொல்லுங்க, அவன் தொடர்பு என்னண்டு 19வது கேள்விக்கு. சரி, இங்க பாருங்க, இந்த 8ஐயும் இந்த 3ஐயும் இந்த 4ஐயும் கூட்ட வேணும். கூட்டி போட்டால் அதை 2ஆல பிரிச்சோம்னா அரைவாசியாக வரும். அப்போ 8ஐயும் 6ஐயும் கூட்டினோம்னா எத்தனை? 14.
4.
14ஓட 4 கூட்டினா 18. 18 அரைவாசி 9. 2ஆல பிரிச்சா 9, நடுவுக்கு 9 வந்து. அதே மாதிரி 10ஐயும் 12ஐயும் கூட்டினா 22, 22ஐயும் 8 கூட்டினா 30. 30 அரைவாசி எத்தனை?
5.
15. இனி அந்த 10ஐயும் 4ஐயும் கூட்டினா 14, 14ஐயும் 6ஐயும் கூட்டினா 20, 20 அரைவாசி எத்தனை? 10. அப்போ விடியது 10 முதலாவது விடியாக வரும்.
10. முதலாவது.
அடுத்தது மற்றது உங்களுக்கு ஈஸி. என்னண்டா பின்னர் எப்படி வந்தேன்னு சொன்னாச்சு.
வெளியே இருக்கிற எண்களை கூட்டி
ஓ, வெளியில இருக்கிற எண்கள் அனைத்தையும் கூட்டும் போது விடையாக நடுவுக்கு வந்துருங்க. சரி, இப்போ பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். இந்த 10, இந்த 8, 20, 5 இவ்வளோத்தையும் கூட்டுவோம். அப்போ 10 20 30, 30 மட்டும் 38, 38 5 43 நடுவுல வந்துருக்கு.
8.
அடுத்து இங்கே பாருங்க, 9 9 18, 18ஓட நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? 6ஐயும் கூட்டினோம்டா எத்தனை? 24. 24ஓட இந்த 6 கூட்டினா 30. அப்போ இதில் 15 இருக்குது, இங்கே 10 இருக்குது. 15 10 எத்தனை?
15 10 எத்தனை? 35. 35ஓட நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 8 கூட்ட போகிறோம். கூட்டினா எத்தனை?
10
35 இல்லை, 15ஆ? இல்லை 15 எத்தனை? 10 மண்டைக்கு கூட்டினா 25. எத்தனை? 25.
25.
25ஓட 8 கூட்டினா மண்டா 33. 33ஓட 7 கூட்டினா எத்தனை? 40 விடையாக பெறும். சரியா? அடுத்த கேள்வி போவோம். 21வது கேள்வியை பாருங்க. 4 அதோட என்ன செய்யப்படுது? 6 கூடி 10, 10ஓட 6 கூடி 16. இனி 10ஓட 6 கூடி 16, 16ஓட 6 கூடி 22.
2.
இது 16ஓட 6 கூடி 22, 22ஓட 6 கூடி எத்தனை? 28 விடையாக வரும். சரியா? அடுத்தது மிகச் சரியான தொடர்புடைய உருச்சோடியை தெரிவு செய்ய. இது யார் கெஸ்மியா சொல்லுங்க. அப்போ எது தொடர்பு இருக்கும்? மிக என்ன சரியான தொடர்புடைய உருச்சோடி. முதலாவது விட சரியா அபிநயன் எப்படி?
வாகனம் 2.
ஓ, இரண்டும் வாகனம். அடுத்தது தரைவழி போக்குவரத்து வாகனம். இது தரைவழி போக்குவரத்து வாகனம். அடுத்தது எது? மூன்றாவது வரும்.
மூன்றாவது.
எப்படி?
மூன்றாவது.
ரெண்டும் என்ன?
தளவாடம்.
தளவாடம் என்ற அடிப்படையில் எடுக்கணும். அடுத்தது தரவழி போக்குவரத்தில் வரும்.
மூன்றாவது.
மூன்றாவது.
அது மூன்றாவது.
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 மூன்றாவது வரும். எப்படி மூன்றாவது வரும் என்றால் அதுவும் தரவழி போக்குவரத்து.
வழி போக்குவரத்து
இது நீர்வழியும் இருக்குது, தரவழியும் இருக்குது. இது நீர்வழியும் இருக்குது, தரவழியும்
இருக்கு.
இருக்கு.
இருக்குது. அடுத்த பார்ப்போம். 25வது வினாவை பாருங்க. 25வது வினாவை நீங்கள் ஈஸியாக டப்புன்னு கண்டுபிடிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த ரெண்டு உருவம் இருக்கு. இங்கே 10 தந்திருக்கிறான் இந்த சைடில். இங்கே பாருங்க. அப்போ 10 ஒரு வட்டம் எத்தனையை குறிக்க போகுது? 5 குறிக்கும். எத்தனை? 5 குறிக்கும். ஒரு வட்டம் 5 குறிக்கும். ஒரு வட்டம் 5 குறிக்கும் என்ற வட்டத்தின் பெறுமதி 5 என்று எழுதிக்கொள்ளும். அடுத்தது என்ன இந்த ஸ்டாரை கேட்டிருக்கு. அப்போ இது 5 சொன்னால் எங்களுக்கு இது ரெண்டையும் கூட்டினா எத்தனை ரெண்டு கீழே தான் இருக்கிறோம்? 6. அப்போ இது 6ல் 5 போனால் எத்தனை? 1. அப்போ ஸ்டார் என்ற எண்ணிக்கை 1 இருக்கும்.
1.
பழம் பழங்கள் அதுபோல் பழம் என்றா பழங்கள் தன்மை. அப்போ கல்லை நாங்கள் கல்கள் என்று சொல்கிறோம், நாங்களா கற்கள் என்று சொல்கிறோம்.
கற்கள்.
அப்போ அது வேறா.
கற்கள்.
பல்ல பற்கள் என்று சொல்கிறோம் நாங்களே, அதுவும் வேறா. அப்போ மரம் மரங்கள் என்றது சரி.
மரம் மரங்கள்.
நான் இந்த வினாவோட இந்த என்ன வகுப்பை நிறைவு செய்வோம். அடுத்த 6வது பேஜ் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளும். இப்போ 5வது பேஜ் உங்களுக்கு உலகம் பார்த்துறேன். நாங்கள் அபிநயம் சொல்லுங்க. அப்போ 27வது.
இந்த கோடு இப்படி நேரா வந்திருக்கு. இந்த கோடு இப்படி வருது.
ரைட், பாப்போமா? ரைட், இங்கே பாருங்க, இதில் என்ன நடக்குதுன்னா இந்த கோடு இதுக்குரியது, இந்த கோடு இதுக்குரியது, இந்த கோடு இதுக்குரியது, இந்த கோடு இதுக்குரியது, இந்த கோடு இதுக்குரியதுன்னு வந்துருக்கு.
புரியாது.
அப்போ இனி பார்க்கக்குள்ள நாங்கள் இங்கே பாருங்க, இந்த கோடு இருக்குதானே, இந்த கோடு இப்படி வரும், அதே மாதிரி இந்த கோடு இப்படி வரும். இதுக்கு எது வரணும்? இந்த மூளைக்கோடு வரணும்.
இது கோடு
அப்போ எதை விட
முதலாம்.
முதலாவது விட சரியான விட. சரியா? எனவே பிள்ளைகளை, இதோட நாங்கள் இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். ஓகே பிள்ளைகளை, பாய்
Bye sir.
Bye sir.
பாய் பாய் அசன்.